வீர வணக்கம், வீர வணக்கம். மாமன்னர் புலித்தேவனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். சுதந்திர போராட்ட வீரர் மாவீரர் புலித்தேவனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். முதல் சுதந்திர வீர போராட்ட வீரர் மாவீரருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
காத்தப்ப புலித்தேவனுக்கு வீர வணக்கம்.
புலித்தேவனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரர் புலித்தேவனுக்கு வீர வணக்கம்.
புலித்தேவனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரர் புலித்தேவனுக்கு வீர வணக்கம்.
புலித்தேவனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரர் புலித்தேவனுக்கு வீர வணக்கம்.
புலித்தேவனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாமன்னர் புலித்தேவனுக்கு வீர வணக்கம்.
புலித்தேவனுக்கு வீர வணக்கம்.
தேசிய முக்குலத்தோர் கழகம் மற்றும் தேவர் மக்கள் நல அறக்கட்டளை சார்பாக இந்தி முதல் இந்திய சுதந்திர போராட்ட மாவீரர் காத்தப்ப புலித்தேவர் அவர்களுக்கு வீர வணக்கம் மற்றும் ஜெயந்தி விழா. இந்நாளில் மாபெரும் போராட்ட வீரருக்கு சங்கரன்கோவில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் அவரோட புகழ் ஓங்கி நிற்கிறதுக்கு எங்கள் சார்பாக தேசிய முக்குலத்தோர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த நன்னாளில் நாங்கள் அவர் பாதம் தொட்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது தேசிய முக்குலத்தோர் கழகத்தின் சார்பாக. தனசேகரனி கூட.
தேசிய முக்குலத்தோர் கழகம் தேவர் மக்கள் நல அறக்கட்டளை சார்பாக பத்திரிகை நிருபர் அவர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முன்னூற்றி பத்தாவது ஜெயந்தி விழா மாவீரர் சுதந்திர போராட்ட மாவீரன் புலித்தேவனுக்கு சங்கரன் கோவிலில் மட்டும் கொண்டாடப்படுகிறது. இந்த மாவீரர் புலித்தேவனின் சுதந்திர போராட்ட மாவீரருக்கு சங்கரன் கோவிலில் சிலை வைத்தது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு எங்கும் அவரின் புகழை நிலைநாட்ட அரசாங்கம் வலியுறுத்துகிறோம். இந்த தேவர் மக்கள் நலக்கட்டளை சார்பாக வணக்கம்.